வணக்கம் தமிழ் உறவுகளே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். மீன் வாங்குறதுக்காக. ரொம்ப நாளாச்சு மீன் வாங்கி மீன் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அதனால் மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். வாங்க, நான் மீன்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பூரா பாறை, இது பூரா கம்மா மீன். வாங்க கடலை மீன் போகலாம்.
அது ஐம்பது ரூபா மத்தி, ஐம்பது ரூபா.
அது சாலை, அது அது
சாதம் சாதம் முப்பது ரூபா, முப்பது ரூபா சாதம், முப்பது ரூபா வாங்கி.
கிழங்காவில்ண்ணே.
கிழங்கு எண்பது, நூற்றி நாற்பது, அறுபது அறுபது.
பாருங்க மக்களே, மீன்லாம் கொஞ்சம் கொ- நல்லா கம்மியாக தான் இருக்குது.
நூற்றி வாங்கிக்கிறியா?
கடை பேர் வந்து எஸ்எம்எஸ்.
ஏ பங்காசபுரம் அழிவுறா, ஏன்னாச்சு? பங்காசபுரம் அழிவுறா. பங்கா பாப்பு ஒரு பத்து இல்லை, பாப்பு பத்து பங்காசு இருக்கிற இல்லை.
சாலை எவ்வளோண்ணே? சாலை எவ்வளோ? சாலை எவ்வளோ சார்?
ஆ, ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட மாட்டான், பத்து கிலோ தான். எந்த மீனாக இருந்தாலும் பத்து கிலோ கொஞ்சம் போட மாட்டான்.
பத்து Kilo, very good. இது வந்து பல்க் ஆர்டரு, பத்து கிலோ குறைஞ்சி போட மாட்டாங்களாம். நம்ம வாங்கிட்டோம் ஆல்ரெடி. இருந்தாலும் சும்மா உங்களை காமிக்கிறதுக்காக தான் வந்தேன். ம், ஜிலேபி மீன். அடுத்து என்ன மீன் பார்ப்போம் வாங்க. நம்ம பாறை மீன் வாங்கிட்டோம். பாறை மீனும் அப்புறம் வந்து ஊளி மத்தி அறுபது ரூபா. பரவாயில்ல மக்களே, நமக்கு மீன் வாங்கியாச்சு. ஊளியும் பாறை பாறை மீன் சொல்லுவோம்ல, அது வாங்கியாச்சு. அப்புறம் கடல் ஐரை வேறு வாங்கியிருக்கேன். ஓகே ப்ரோ, பார்ப்போம். மீன் வரத்து கம்மியாக தான் இருக்குது. மார்க்கெட்டில் வந்து மீன் ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. மீன் வரத்து கம்மியாக தான் இருக்குது மக்களே. ஆனால் ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது, எல்லா மீனுமே நல்லா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கம்மியாக தான் வந்திருக்கு. ஆமாம், இனிமே தான் கூட்டம் வரும். இப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அஞ்சு மணிக்கு மேலே தான் கூட்டம் பயங்கரமாக வரும். எனக்கு இன்றைக்கி தூக்கம் இல்லை, அதனால் நான் வந்து வெள்ளையந்திலே வந்துட்டேன். அதனால் பாய். எல்லோரும் வந்து மார்க்கெட்டில் வாங்க, ஏன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. பாய் பாய். மதுரை மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்.